வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது எம் சிகா ரவி மற்றும் அவினேஷ் ஜான்சன். வாசிப்பது எம் சிகா ரவி. முதலில் தலைப்புச் செய்திகள்.
மஹிந்த ரணிலுடன் இணைய போகும் கதை அப்பட்டமான பொய் என்கிறார் சஜித் பிரேமதாச. சிசிடிவியில் பதிவான கோர விபத்து, கண்ணிமைக்கும் நேரத்தில் தூக்கி வீசப்பட்ட நபர். மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்த உயர்கல்வி நிறுவனத்தின் உரிமையாளர் கைது. ஜனாதிபதியிடம் நற்சான்றிதழ் பத்திரங்களை கையளித்த புதிய தூதுவர்கள். இஸ்ரேலின் பதிலடியால் கடும் போர், பதற்றத்தில் லெபனான்.
உள்நாட்டு செய்திகள்.
ரணில் விக்ரமசிங்க மற்றும் மஹிந்த ராஜபக்ஷவுடன் நான் இணையவுள்ளதாக வெளியாகும் செய்திகள் உண்மைக்கு புறம்பானவையாகும். ஐக்கிய மக்கள் சக்திக்கு யாருடனும் இணைய வேண்டிய தேவை இல்லை என எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் குருநாகல் மாவட்ட வேட்பாளர்களுடன் நேற்று இடம்பெற்ற சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
අද සමහර ප්‍රවෘත්ති සිරස්තල දානවා ඔක්කොම බොරු. දැන් මමයි අරයයි ආයි අර කණ්ඩායම මේ කණ්ඩායම ඔක්කොම එක්කහුව වෙන්න සාකච්ඡා කරනවා. එක්කහුව වෙන්න සාකච්ඡා කරනවා නම් අපි සමගි ජන බලවේගයෙන් ඡන්දෙ ඉල්ලනවා. මේ ඔක්කොම කරන්නේ මොකද? හැමෝටම අපේ ප්‍රතිවාදී හැමෝටම ලොකු බියක් තියෙනවා. ප්‍රථම වතාවට සමගි ජන බලවේගය පළාත් පාලන මැතිවරණයක් තරඟ කරලා.
சஜித் மஹிந்த ரணில் இணையவுள்ளதாக பல்வேறு பத்திரிகைகளில் செய்திகள் வெளியிடப்பட்டுள்ளன. அது மாத்திரமல்லாது அவ்வாறு செய்தி வெளியிட்டு தொலைக்காட்சி அலைவரிசைகளில் காலையில் பத்திரிகை முக்கிய செய்தி வாசிப்பு நிகழ்ச்சிகளில் தலைப்புச் செய்திகளாக முன்னிலைப்படுத்தப்படுகின்றன. இது அப்பட்டமான பொய்யாகும். ஐக்கிய மக்கள் சக்திக்கு யாருடனும் சேர வேண்டிய தேவை இல்லை. நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தி பெரும் வெற்றி அடைவதை தடுக்க வங்குரோத்து அரசியல் கட்சிகள் ஒன்றிணைந்து பொய்யான செய்திகளை பரப்பி வருகின்றன. கடந்த அரசாங்கம் செய்ததையே மீண்டும் செய்வது முறைமை மாற்றம் அல்ல. மக்களை ஏமாற்ற ஐக்கிய மக்கள் சக்தி அச்சப்படுகின்றது. பொய்யை நம்ப வைப்பதற்கும் மக்களை அரசியல் ரீதியாக ஏமாற்றுவதற்கும் நாம் பயப்படுகிறோம் என அவர் தெரிவித்தார்.
අපේම දහස් ගණනක් මන්ත්‍රීවරු මුළු රටේම අපි කිසිම දිස්ත්‍රික්කයක් කාටවත් බදු දීලා නැහැ. හැම පළාත් පාලන ආයතනයකටම තරඟ කරලා බිම් මට්ටමේ ලොකුම බලවේගය සමගි ජන බලවේගය බවට පත් වෙනවට බය කොට්ටාසයක් ඉන්නවා.
பாணந்துறை வடக்கு போலீஸ் பிரிவில் கோரக்கப்பல பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் அறுபத்தி நான்கு வயதான நபர் உயிரிழந்ததுடன் இந்த விபத்து சம்பவம் அங்கு பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமராவில் பதிவாகியுள்ளது. நேற்று இரவு வீதியை கடக்க முயன்ற ஒருவர் மீது கார் மோதியதில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. உயிரிழந்தவர் பாணந்துறை வடக்கு கந்தருதுவ பகுதியைச் சேர்ந்தவர் என தெரிய வந்துள்ளது. கோரக்கப்பல பகுதியில் வீதியை கடக்கும் போது வேகமாக வந்த கார் குறித்த நபர் மீது மோதியுள்ளது. விபத்தில் பலத்த காயமடைந்த நபர் பாணந்துறை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்ததுடன் காரின் சாரதி பாணந்துறை வடக்கு போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இதேவேளை பண்டாரவளை திக்கராவ பகுதியில் வாகன விபத்து ஒன்று இடம்பெற்றுள்ளது. அரிசி ஏற்றிச் சென்ற பாரவூர்த்தியொன்று வீதியை விட்டு விலகியதில் இந்த விபத்து இன்று இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த விபத்தில் சாரதி மற்றும் உதவியாளர் காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். எதிரே வந்த வாகனம் ஒன்றுக்கு வழிவிடும் போது சாரதியால் வாகனத்தை கட்டுப்படுத்த முடியாமல் வீதியை விட்டு விலகி பாரவூர்த்தி கவிழ்ந்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர்.
குற்றம் நடந்தது என்ன?
குருநாகல் பகுதியில் உள்ள தனியார் உயர்கல்வி நிறுவனம் ஒன்றில் பத்து மாணவிகளை தொடர்ந்தும் பாலியல் ரீதியாக தொல்லைப்படுத்திய சம்பவம் தொடர்பில் குறித்த நிறுவனத்தின் உரிமையாளர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த விடயம் தொடர்பில் மாணவர்கள் அளித்த முறைப்பாட்டிற்கு அமைய குறித்த சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். குருநாகல் பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தெட்டு வயதுடைய ஒருவரே கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட நபருக்கு சொந்தமான உயர்கல்வி நிறுவனத்தில் கல்வி நோக்கங்களுக்காக பதிவு செய்யப்பட்ட மாணவிகள் தொடர்ந்தும் பாலியல் ரீதியாக இம்சிக்கப்பட்டதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. பமுனுகம உஸ்வெனகெய்யாவ பகுதியில் உள்ள ஒரு ஹோட்டலில் சட்டவிரோத போதைப் பொருட்களை பயன்படுத்தி இன்ஸ்டாகிராம் விருந்துபசாரம் நடத்தப்படுவதாக கிடைத்த தகவலுக்கு அமைவாக அங்கு போலீசாரால் திடீர் சோதனை நடத்தப்பட்டுள்ளது. நேற்று இரவு நடைபெற்ற விருந்துபசாரத்தில் கலந்து கொண்ட இளைஞர்கள் ஐஸ் மற்றும் கஞ்சாவை பயன்படுத்தியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதன்போது ஐஸ் போதைப் பொருள் மற்றும் கேரள கஞ்சா வைத்திருந்ததற்காக பதினாறு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் அங்கு தங்கியிருந்த ஏழு பெண் சந்தேக நபர்களையும் முப்பத்தி நான்கு ஆண் சந்தேக நபர்களையும் சந்தேகத்தின் அடிப்படையில் போலீசார் கைது செய்துள்ளனர். மேலும் இந்த விருந்து நடைபெற்ற ஹோட்டலின் உரிமையாளர் மூன்று கிராம் இருநூறு மில்லி கிராம் ஐஸ் போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் கொழும்பு புறநகர் பகுதிகளில் வசிப்பவர்கள் என்பதுடன் அவர்கள் பதினெட்டு முதல் முப்பத்தைந்து வயதுக்குட்பட்டவர்கள் என தெரிய வருகிறது.
சம்பவம் தொடர்பில் பமுனுகம போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கிராண்ட் பாஸ் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட நாகலகம் வீதியில் அண்மையில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய மற்றுமொரு சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவர் கிராண்ட் பாஸ் பகுதியைச் சேர்ந்த முப்பத்தொரு வயதுடையவர் என போலீசார் தெரிவித்துள்ளனர். தொலைபேசி அழைப்புகளூடாக சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சந்தேக நபரிடமிருந்த இரண்டு கைத்தொலைபேசிகளும் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் கிராண்ட் பாஸ் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். களுத்துறை பேருவளை அமேபிட்டிய பிரதேசத்தில் இரு தரப்பினர்களுக்கிடையில் ஏற்பட்ட தகராறின் போது எசிட் வீச்சுக்குள்ளாகி இளைஞன் ஒருவன் காயமடைந்துள்ளதாக பேருவளை போலீசார் தெரிவித்துள்ளனர். பண கொடுக்கல் வாங்கல் தொடர்பில் இரண்டு பெண்களுக்கும் இளைஞர் குழு ஒன்றுக்கும் இடையில் தகராறு ஏற்பட்டுள்ளது. தகராறின் போது குறித்த பெண்கள் இருவரும் எதிர்த்தரப்பில் இருந்த இளைஞன் ஒருவன் மீது எசிட் வீச்சை மேற்கொண்டுள்ளனர். காயமடைந்த இளைஞன் சிகிச்சைக்காக கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை பேருவளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
அரச அச்சக அலுவலகத்தின் அனைத்து ஊழியர்களின் விடுமுறையும் இன்று முதல் ரத்து செய்யப்பட்டுள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முடியும் வரை அனைத்து ஊழியர்களின் விடுமுறைகளும் ரத்து செய்யப்படும் என்று அரச அச்சக அதிகாரி பிரதீப் புஷ்பகுமார தெரிவித்துள்ளார். அரச அச்சக அலுவலகத்தில் பணிபுரியும் மொத்த ஊழியர்களின் எண்ணிக்கை ஆயிரத்து நூறு ஆகும். இதற்கிடையில் அரச அச்சகத்திலும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. அச்சகத்திற்குள் பாதுகாப்புக்காக போலீஸ் அதிகாரிகள் மற்றும் சிறப்பு அதிரடிப்படையினர் நிறுத்தப்பட்டுள்ளதாக அரச அச்சக அலுவலக பணிப்பாளர் பிரதீப் புஷ்பகுமார தெரிவித்துள்ளார். பாதுகாப்பு நோக்கங்களுக்காக அரச அச்சக அலுவலகத்திற்கு வெளியே போலீஸ் சிறப்பு படை நடமாடும் ரோந்துகள் செயல்பாட்டில் உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வாக்கு சீட்டுகளை அச்சிடும் பணி நேற்று தொடங்கியது. தேர்தல்கள் ஆணைக்குழு தற்போது மூன்று மாவட்டங்கள் தொடர்பான ஆவணங்களை அரசு அச்சகத்திற்கு அனுப்பியுள்ளதாக அச்சக அதிகாரி பிரதீப் புஷ்பகுமார் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கைக்கு புதிதாக நியமிக்கப்பட்ட மூன்று வெளிநாட்டு தூதுவர்கள் இன்று ஜனாதிபதி அலுவலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் தங்கள் நற்சான்றிதழ் பத்திரங்களை கையளித்தனர். பிரான்ஸ், பலஸ்தீன் மற்றும் நேபாளம் ஆகிய நாடுகளின் புதிய தூதுவர்களே இவ்வாறு நியமிக்கப்பட்டுள்ளனர். இதன்படி பிரான்ஸ் தூதுவராக ரெமி லம்பேட்டும், பலஸ்தீன தூதுவராக இஹாப் I am கலீலும், நேபாள தூதுவராக கலாநிதி பூர்ண பகதூர் நேபாளியும் நியமிக்கப்பட்டுள்ளனர். வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித்த ஹேரத் மற்றும் ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத் குமாநாயக்க ஆகியோரும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருந்தனர்.
சில வருடங்களின் பின்னர் கொழும்பு மற்றும் கோட்டை பகுதிகளில் சிக்கன்குனியா நோய் பரவல் அதிகமாக பதிவாகி வருவதாக சுகாதார திணைக்களம் சுட்டிக்காட்டியுள்ளது. நுளம்புகள் பெருகும் இடங்களை முடிந்தவரை அழிப்பதன் மூலம் மட்டுமே சிக்கன்குனியா பரவுவதை கட்டுப்படுத்த முடியும் என வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். சிக்கன்குனியா நோய் தற்போது ஆப்பிரிக்கா, அமெரிக்கா, ஐரோப்பா மற்றும் ஆசிய கண்டங்களிலும் பசிபிக் மற்றும் இந்திய பெருங்கடல் தீவுகளிலும் பரவும் நோயாக அடையாளம் காணப்பட்டுள்ளது. இந்நிலையில் நாட்டில் சிக்கன்குனியா நோய் மீண்டும் தலை தூக்கி வருவதாக சுகாதார அதிகாரிகள் சுட்டிக்காட்டுகின்றனர். இந்த நாட்கள் பாடசாலை விடுமுறை நாட்கள் என்பதால் குழந்தைகள் அடிக்கடி சுற்றுச்சூழலுக்கு ஆளாக நேரிடும். மேலும் சில பகுதிகளில் மழைக்காலம் அதிகரிக்கும் போது நுளம்புகளின் எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும். தற்சமயம் தொடரும் மழையுடனான வானிலையால் நுளம்புகள் பெருகும் இடங்களை அழித்து சுற்றுப்புறத்தை தூய்மையாக வைத்திருக்குமாறும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர்.
වැඩිහිටියන්ටත් දෙගොල්ලන්ටම මේ චිකුන්ගුන්යා රෝගය හැදෙන්න පුළුවන්. ඒ රෝගය ඩෙන්ගු රෝගය බෝ කරන මදුරුවන්ගෙන්ම තමයි බෝ වෙන්නේ. ඒ කියන්නේ චිකුන්ගුන්යා කියන්නේ කුරුළු උණ නෙමෙයි. මොකද චිකන්ගුන්යා කියන රෝගයට හරියටම ප්‍රතිකාරයක් නෑ. අපිට වේදනානාශක අරගෙන විවේකීව ඉන්න එක තමයි කරන්න වෙන්නේ. දෙවනුව චිකුන්ගුන්යා වලට ප්‍රතිශක්තිකරණ එන්නතක් නෑ. ඒක ගැන ප්‍රවේශම් වෙන්න අපිට වළක්ව ගන්න ඕනේ මේ රෝගය හැදෙන එක. ඒක වළක්ව ගන්නේ මදුරුව බෝ වෙන ස්ථාන අවම කරගන්න. විශේෂයෙන්ම දැන් පාසල් අවට, නිවෙස් අවට, අපේ බිල්ඩින් කන්ස්ට්‍රක්ෂන් කරන තැන්වල එහෙම මදුරුවෝ ලේසියෙන්ම බෝ වෙනවානේ. ඩෙන්ගු මදුරුවා මගින් චිකුන්ගුන්යා පුද්ගලයෙක්ගෙන් පුද්ගලයෙක්ට ලබා දෙනවා.
வெளிநாட்டு செய்திகள்.
லெபனானிலிருந்து ஏவப்படும் ஏவுகணை தாக்குதல்களுக்கு உரிய பதிலடி கொடுப்பதாக இஸ்ரேல் அறிவித்துள்ள நிலையில் அந்நாட்டின் பிரதமர் நவாப் சலாம் லெபனான் ஒரு புதிய போரின் விளிம்பில் தத்தளித்து வருவதாக எச்சரித்துள்ளார். தெற்கு எல்லையில் திடீரென்று உருவான ராணுவ நடவடிக்கைகளுடன் தொடர்புடைய அபாயங்களை கருத்தில் கொண்டே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அந்த வகையில் தெற்கு எல்லையில் உருவாகியுள்ள ராணுவ நடவடிக்கைகள் லெபனான் மற்றும் அதன் மக்களை பழிவாங்கும் என்று அவர் அச்சம் வெளியிட்டுள்ளார். இஸ்ரேலிய ராணுவ தளபதி இயால் ஜமீரின் அறிக்கை ஒன்றில் இடைமறிக்கப்பட்ட ஏவுகணைகளுக்கு ராணுவம் கடுமையாக பதிலடி கொடுக்கும் என குறிப்பிடப்பட்டுள்ளதை அடுத்தே இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் ஒப்பந்தத்தை நிலைநிறுத்தும் பொறுப்பு லெபனானுக்கு உண்டு என்று ஜமீர் வலியுறுத்தியுள்ளார். ஆனால் இன்னொரு போருக்கு லெபனான் தயார் அல்ல என்றே பிரதமர் நவாப் சலாம் குறிப்பிட்டுள்ளார். போர் மற்றும் அமைதி விடயங்களில் லெபனான் முடிவெடுக்கிறது என்பதை காட்ட அனைத்து பாதுகாப்பு மற்றும் இராணுவ நடவடிக்கைகளும் எடுக்கப்பட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். தற்போதைய பதற்றங்கள் இஸ்ரேலுக்கும் ஹிஸ்புல்லாவிற்கும் இடையிலான ஒரு வருட கால மோதலுக்கு முற்றுப்புள்ளி வைத்த போர் நிறுத்தத்தை முறியடிக்க வாய்ப்புள்ளதாகவே அச்சம் எழுந்துள்ளது. இந்த வலுவற்ற போர் நிறுத்த ஒப்பந்தம் ஹிஸ்புல்லா அமைப்பின் அண்மைய ஏவுகணை தாக்குதல்களின் அதிகரிப்பால் சிக்கலை எதிர்கொண்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன.
இன்றைய நாணய மாற்று விகிதம்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் வீரகேசரியின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திருங்கள்.